வணக்கம் நண்பர்களே. இந்த டென்த்து புக்கில் இருக்க திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர் கண்டிப்பாக அது தகுதி தேர்வுக்கு காலேஜ் டேப்பில் தகுதி தேர்வுக்கு கேட்பாங்க. இதில் உள்ள ஒவ்வொரு பாடல் வரியும் ஒவ்வொரு வரியாக படிச்சுக்கோங்க. பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குசேல பாண்டியன் எனும் மன்னன் தமிழ் புலமையில் சிறந்து விளங்கினான். கபிலரின் நண்பரான இடைக்காடனார் எனும் புலவர் தாம் இயற்றிய கவிதையினை மன்னன் முன்பு பாட அதை பொருட்படுத்தாமல் மன்னன் புலவரை அவமதித்தான். மனம் வருந்திய இடைக்காடனார் இறைவனிடம் முறையிட்டார். மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வட திரு ஆலவாயில் சென்று தங்கினார். இதை அறிந்த மன்னன் தன் பிழையை பொறுத்தருளுமாறு இறைவனை வேண்டி இடைக்காடனாருக்கு சிறப்பு செய்தான். இறைவனும் கோவிலுக்கு திரும்பினார். கழிந்த பெரும் கேள்வியினான் எனக் கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொலிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டுப் புலவன் தென்சொல் மொழிந்த அரசன் தனைக் காண்டும் எனத் தொடுத்த பனுவலொடு மூரி தீம்தேன் வழிந்து ஒழுகு தாரானைக் கண்டு தொடுத்து உரைப் பனுவல் வாசித்தான் ஆள். கேள்வியினான்னா நூல் வல்லான், கேண்மையினான் நட்பினன். மன்னன் தன் புலமையை மதிக்காமை குறித்து இறைவனிடம் முறையிடல். சந்நிதியில் வீழ்ந்து எழுந்து தமிழறியும் பெருமானே தன்னைச் சார்ந்தோர் நல்நிதியே திரு ஆலவாய் உடைய நாயகனே நகுதார் வேம்பன் பொன்னிதிபோல் அளவிறந்த கல்வியும் மிக்கு உளன் என்று புகழக் கேட்டுச் சொல்நிறையும் கவி தொடுத்தேன் அவமதித்தான் சிறிது முடி துளக்கான் ஆகி. தூர்னா மாலை, முடினா தலை. என்னை இகழ்ந்தனனோ சொல்வடுவாய் நின்னிடம் பிரியா இமயப் பாவை தன்னையும் சொல் பொருளான உன்னையுமே இகழ்ந்தனன் என்தனக்கு யாது என்னா? முன்னை மொழிந்து இடைக்காடன் தணியாத முனிவு ஈர்ப்ப முந்திச் சென்றான். அன்ன உரை திருச்செவியின் ஊறுபாடு என உரைப்ப அருளின் மூர்த்தி. முனிவுனா சினம். இறைவன் கோவிலை விட்டு நீங்குதல். போன இடைக்காடனுக்கும் கபிலனுக்கும் அகத்துவகை பொலியுமாற்றான் ஞான மயமாகிய தன் லிங்க உரு மறைத்து உமையாம் நங்கையோடும் வானவர்தம் பிரானெழுந்து புறம்போய்த்தன் கோவிலின் நேர் வடபால் வடபால் வையை ஆன நதி தென்பாலோர் ஆலயங் கண்டு அங்கு இனிது அமர்ந்தான் மன்னோர். அகத்து உவகைனா மன மகிழ்ச்சி. கோவிலை விட்டு நீங்கிய காரணம் அறியாது மன்னன் இறைவனை வேண்டுதல். அல்லதை என் தமரால் என் பகைஞரால் கள்வரால் அரிய கானத்து எல்லை விலங்கு ஆதிகளால் இடையூறு இன்தமிழ் நாட்டில் எய்திற்றாலோ தொல்லை மறையவர் ஒழுக்கம் குன்றினரோ தவம் தருமம் தவம் தருமம் சுருங்கிற்றாலோ இல்லறனும் துறவறமும் பிழைத்தனவோ யான் அறியேன் எந்தாய் எந்தாய். தமர்னா உறவினர். இறைவனின் பதில். ஓங்கு தண் பனைசூழ் நீப வனத்தை நீத்து ஒருபோதேனும் நீங்குவோம் அல்லேம் கண்டாய். ஆயினும் நீயும் வேறு தீங்கு உளை அல்லை காடன் செய்யுளை இகழ்தலாலே ஆங்கு அவன் இடத்தில் யாம் வைத்த அருளினால் வந்தோம் என்னா. நீப வனம்னா கடம்பவனம்.
மன்னன் தன் பிழையைப் பொறுத்து அருளுமாறு இறைவனிடம் வேண்டுதல். பெண்ணினைப் பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர் புண்ணிய சிறியோர் குற்றம் பொறுப்பது பெருமை யன்றோ எண்ணிய பெரியோர்க்கு என்னா ஏத்தினான் இறைஞ்சி னானே. மீனவன்னா பாண்டிய மன்னன்.